ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதேமாரி பூ தான் நம்ம பின்ன போகிறோம். நான் வந்து இப்போ ஒரு இது வந்து நான் வீடியோவில் பார்த்தேன். இதுக்கு முன்னாடியே நான் இதை நான் போடுவேன். இருந்தாலும் இது வந்து அரும்பு மாதிரி கையில் குத்துதேன்னு நான் வந்து போட மாட்டேன். இந்த பூ பின்னுறோம் பாருங்கள், இது பின்னிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி தான் இது, அதே மாதிரி தான் இது பின்னணும். இதில் இது பின்னிக்கிட்டே இருக்கும்போது ஒரே இழுப்பாக இழுத்தோம்னாக்கா இந்தமாரி மாடல் வரும் நமக்கு. இது வந்து செவந்திய பூன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து அரும்பு செவந்தின்னு வச்சுக்க வேண்டியதுதான், அரும்பு வச்ச செவந்தின்னு. இது பின்னும் போது இந்தமாரி கூறு வரும், கூறு வரும். அதை அப்படியே மடக்கி விட்டு ஒரே இழுப்பாக இழுத்துக்குவோம். இழுத்து தான் போடுவோம் இதை. இந்த பூவை வந்து இப்போ இதை நான் வீடியோவில் பார்த்தேன் நான். சரி நம்மளும் போடுவோமே. இது வந்து இப்போ பூ வந்து கூடைக்கு வைக்கிறது இல்லை, லாக் போடுறோமே, கூடைக்கு கூடை பின்னி லாக் போடுறோம்ல, அதுக்காக வைக்கிறதுக்காக நான் இதை நான் பின்னிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு கூட ரெண்டு கலரில் தான் நான் கூடை போட்டிருக்கிறேன். அந்த கூடைக்கு தான் நம்ம வந்து இதை வந்து வைக்க போகிறோம். இந்த ரெண்டு ஒயருமே அது உள்ளே விட்டு தான் வைக்க போகிறோம். அவங்க ஒரு ஒரு ஒயர் தான் கொடுத்துருந்தாங்க. நான் எப்பொழுதும் ரெண்டு ஒயர் தான் கொடுப்பேன், ஏன்னா இழுத்து கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இந்தமாரி ரெண்டு ஒயர் வைப்பேன். இதுலேயும் இங்கேயும் இங்கேயும் மாட்டுற மாதிரி வச்சிடுவேன். அப்படியே லாக்கு அப்படியே பிடிச்ச மாதிரியே இருக்கும். அதேமாரி பின்னி உங்களுக்கு காட்டுவோன்னு நான் போடுறேன் பாருங்கள். போன வீடியோவில் வந்து எனக்கு ஒரு லைக் கூட வரல, ஒரே ஒரு லைக்கு யாரோ போட்டிருக்காங்க. அதுதான் நானும் கூட உங்களுக்கு போட்டு போட்டு காட்டுறேன். லைக்கு ரொம்ப போட மாட்டேங்கிறீங்க, ரொம்ப பேரும் பார்க்குறது இல்லை. இதெல்லாம் நான் பின்னுனது தான். இப்போ வந்து இது வந்து பெருசாக பின்னிருக்கிறேன் கொஞ்சம். அவங்க சின்னதாக காட்டுனாங்க, இது நான் பெருசாக பின்னிருக்கிறேன். ஏன்னா லாக்கு வச்சு நம்ம போகிறதுக்காக. இதை பாருங்கள், இந்த கூடைக்கு தான் இது நல்ல பெரிய கூடை. இதையும் நான் அப்புறமா வீடியோவில் காட்டுறேன். இதுக்கு வந்து லாக்கு வச்சு அப்படியே இங்கேருந்து வந்து வளையம் வரும், காது வந்து அப்படியே வந்து இதில் மாட்டுற மாதிரி வைக்கிறதுக்கு தான் நான் இதை நான் பின்னி வச்சுருக்கேன். இதேமாரி இன்னொரு கூடையும் நான் பின்னுவேன். அதுக்காக தான் அந்த கூடைக்கு நான் உங்களுக்கு பின்னி காட்டுவோம், உங்களுக்கு நீங்களும் பார்த்த மாதிரி இருக்குமேனு நான் வச்சுருக்கிறேன். அதில் அளவு நான் ரொம்ப எடுத்திருக்கிறேன், அவங்க கொஞ்சமாக தான் எடுத்திருக்காங்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கிறேன். இப்போ வாங்கப்பா, இப்போ பார்ப்போம் பூ எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து 11 அடி நான் எடுத்திருக்கிறேன். காக்கி கலரில் டபுள் டிசைனில் 11 அடி நான் எடுத்திருக்கிறேன். உள்ளே வைக்கிறதுக்கு வந்து 5 அடி, 5 அடி எடுத்திருக்கிறேன். 11 அடி எடுத்து நம்ம வந்து கொஞ்சோண்டு விட்டுட்டு நம்ம 20 சுற்று ரெண்டு விரலில் வச்சு கொஞ்சோண்டு விட்டுருவோம். ஏன்னா நான் எப்பொழுதும் நான் சொருவுறதுக்கு இருக்கட்டுமே எப்பொழுதும் நான் விட்டுடுவேன், விட்டு தான் பின்னுவேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து 20 அடி நம்ம சுற்றிப்போம். 1 2 3, இந்த பல்ல பக்கம்தான் சுற்றணும். 4 6 7 8, கொஞ்சம் பொறுமையாக தான் சுற்றணும். ஏன்னா 9, 50 50 ஒயரு. 10 11 12 13 14.
15, 16, 17, 18, 19, 20. 20 வந்து உங்களுக்கு பெருசாக தான் இருக்குது. அதனால் 11 அடி பத்தாது. நான் 15 நான் சுற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதோட இது பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து 15 சுற்றிக்கிறேன். இது வந்து 11 அடி தான் நான் வெட்டியிருக்கிறேன். கொஞ்சம் விட்டுட்டு 15 சுற்றிக்கங்க நீங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. இந்த இதோட 15 வருது. அதோட விட்டுட்டு நம்மளுக்கு முறுக்கு இது வந்து நைஸ் ஒயருங்கிறதுனால முறுக்கு வரும். எடுத்துட்டு இங்கே பாருங்க, அந்த பூ எப்படி பின்னுனோமோ அந்த செவந்திய பூ அதே மாதிரி தான் நம்ம இது பின்னும் போதே நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி சைஸு வரும் கையில் குத்துற மாதிரி. இப்போ அதே மாதிரி தான் அவங்க போட்டுருக்காங்க. புதுசாக இருக்குது, நானும் போட்டு லாக்கு பண்ணுற மாதிரி வைப்போன்னு வச்சுருக்குறேன். இது எப்படி பின்னுறோமோ அதே தான் இங்கே வரும். நான் வந்து வெள்ளையை வந்து கீழே வச்சு மேலே வந்து தாக்கி இருக்குது. இதை எப்படி வேணாலும் சுற்றிக்கலாம். ரெண்டு கலராக இருக்கிறதுனால சரி இப்படியே இருக்கட்டும். எப்படி சுற்றினாலும் நமக்கு ஒரு டிசைன் கிடைக்கும் இதில். இங்கே பாருங்க, இதேமாரி பள்ளமாக உள்ளது நம்ம பக்கம் பார்த்த மாதிரியே இருக்கணும். அது உள்ளே இதை போட்டு இழுத்துக்க வேண்டியதான். இழுத்துக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி இது உள்ளே விட்டுறோம். இது உள்ளே விட்டு நம்ம இது வந்து கட்டமாக வர்ற மாதிரி இப்படி வச்சுக்கணும். வச்சு இப்படி எடுக்கணும். நம்ம வந்து இப்படி கொஞ்சம் பெரட்டி பெரட்டி ஒரு இழுப்பு இழுத்தோம்னாக்கா இந்த மாடல் வந்துடும். அதை வந்து பெரட்டாமல் நம்ம இப்படி கட்டமாக வச்ச மாதிரியே வச்சு இப்படி சுற்றினாக்கா அந்த அரும்பு மாதிரி நம்மளுக்கு அந்த டிசைன் கிடைக்கிது. இந்த கூறு கூறாக இது ஒரு டிசைனாக இருக்கட்டுமே, உங்களுக்கு போட்டு காட்டுவோமேன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இதுமாரி லாக் போடுறோமே அதுக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை அழகாக கூடைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். மறு சுற்றி சுற்றி இங்கே வரும். இது பள்ளமாக உள்ளதை வந்து நம்ம பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். இருந்து இது உள்ளே போட்டு இப்படி இழுத்துக்கணும். இது வந்து அப்படியே கட்டமாக கட்டமாக வந்தோடனே இங்கே பாருங்கள் கூறு இதேமாரி வந்துடுது.
அது சாதா ஒயரில் போடுறதோட இந்தமாரி 50-50 ஒயரில் போட்டால் ரொம்ப அழகாக இருக்குது. அதுதான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுவேன். இது ஃபுல்லாகவே நான் போட்டுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்படி தான் வரும். ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லாம் பின்னிட்டேன், சுத்தமாக பின்னிட்டேன். இது வந்து முடிகிற கட்டத்தில் வந்து மொதல் போட்டோமே அந்த இதுலேயே நான் இந்த ஒயர் இருக்குது பாருங்கள், பின்னின ஒயரு, அதை வந்து இது உள்ளே நம்ம போட்டுக்க வேண்டியதான். நான் பெருசாக போடுவோங்கிறதுக்காக நான் வந்து 11 வெட்டினேன். ஒரு 10 பெருசாக போடல, 15 சுற்று தான் சுற்றியிருக்கேன். அதனால் கொஞ்சம் ஒயர் கொஞ்சம் மீந்த மாதிரி இருக்குது. நீங்கள் 10 அடியே வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சின்னதாக போடுறதா இருந்தாலும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதை பாருங்கள், முதல் போட்டோமே அதிலே இப்படி போட்டு இப்படி இழுத்துற வேண்டியதான். இழுத்துட்டோம்னா அழகாக வந்துடும். இதை கூட இப்படி மாற்றி அடியிலேருந்து கொண்டு வந்துட்டோம்னா இந்த பூ இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. இதை பாருங்கள், அடியிலேருந்து 10 அடி வெட்டினா இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நான் 20 சுற்று சுற்றலான்னு பார்த்தேன், மேலாலேயே கொண்டு வந்து அடியில் இதை கொண்டு போயிடும். இதை பாருங்க, இந்த குணுப்பு இருக்குல்ல, அந்த குணுப்பில் மேலாலேயே கொண்டு போயிடும். அடியில் கொண்டு வந்தால் சரியில்லை, மேலாலேயே கொண்டு போயிடும். ஒயரு இது பெரளுது, ஏன்னா இது 50-50 ஒயரு பெரளுது. அந்த ஒயரில் அழகாக போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, இப்படி தான் வரும். நீங்கள் வந்து பூ வந்து கூடைக்கு சின்ன கூடைக்கு வைக்கிறதா இருந்தால் சின்னதாக போட்டுக்கோங்க. இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் ஒரு ஒயர் இருக்கா, அப்போ இந்த ஒயரை எடுத்து இப்படி போடுறோம். இப்படி ஒரு சொருவு சொருவிட்டு இந்த சைடில் சொருவிட்டு இது ஒரு பக்கத்தில் நேராக உள்ள ஒரு பக்கத்தில் சொருவிக்கிறோம். சொருவிட்டு இதை ஒரு கத்தி ஏதாவது இதுமாதிரி சின்ன கத்திரிக்கோலை வச்சு இப்படி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இங்கே பண்ணு, இப்படி வந்துட்டா அதே வந்து இப்படி பெரட்டி ஒன்று இப்படி போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா லாக் மாதிரி இருக்கும். கூடைக்கு அப்படியே பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த இதை வச்சோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். இங்கே வரும்.
முதல் போட்டு இழுத்தமே அதிலே போட்டுக்க வேண்டியதான். 2 ஒயர் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு ஒயர் இங்கே இருக்குது. இந்த ஒயர் வந்து எதிர்த்தாப்புல இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறோம், இப்படி மடிச்சுக்கிறோம். 3 ஒயர் இப்படி மடித்து இந்த சைடு இருக்கா அதை வந்து இந்த சைடு வச்சிட்டோம்னா நேராக சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கூடையில் அப்படியே லாக் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நான் எப்பொழுதும் எல்லா கூடைக்கும் நான் இப்படி தான் போட்டு நான் சென்டரில் ஒன்று போட்டு இப்படி போட்டுக்க வேண்டியதான். இதை கூட இதில் சொருவி போட்டோம்னா இப்படி லாக் பண்ண மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு வெட்டி விட்டுக்க வேண்டியதான். நீங்கள் வந்து 10 அடி கூட எடுத்துக்கோங்க. இல்லை இதேமாரி எடுத்திங்கன்னா ஒரு 2 சுற்று கூட சுற்றிக்கங்க. எனக்கு வயிறு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இதை என்ன பண்ணுறோன்னாக்கா, இது வந்து நான் பச்சை கலரில் தான் நான் போட்டிருக்கிறேன். அது மொதல் போட்டோமே அதே மாதிரி தான் இதையும் போடணும். இங்கே பாருங்கள், இந்த இதுலேயும் இந்த இதுலேயும் வச்சு இதில் ஒரு ஒயரை விட்டுறணும். அப்புறம் இந்த இதை எடுத்து இந்த சைடில் ஒயர், நான் எப்படி ஒயர் விட்றேன்னு அப்படியே பார்த்துக்கோங்க. அப்படி ஒயரை விட்டிங்கனாக்கா இப்படி இருக்கும், லாக் போட்ட மாதிரி இருக்கும். இங்கே 2 ஒயரு, இங்கே 2 ஒயர், மொத்தம் 4 ஒயர் இருக்குது. இதை கூட நீங்கள் வந்து இந்த லாக்கில் கூட நீங்கள் ஒரு முடிச்சு கூட போட்டுக்கலாம். இது கருப்பை எடுத்து இந்த மஞ்சளை எடுத்து முடிச்சு போட்டுட்டு சொருவும் போது கரெக்டாக பார்த்து நடு சென்டரில் வச்சு இப்படி நீங்கள் சொருவிக்கிட்டிங்கன்னா அழகாக இருக்கும். இதுதான். இதை வந்து இது நான் இதே மாதிரி தான் இது பின்னணும். இருந்தாலும் நான் உங்களுக்கு பின்னி இந்த மாதிரி எப்படி வைக்கிறதுங்கிறதையும் காட்டி போடுறேன். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், 5 அடி தான் எடுத்திருக்கேன். 5 அடி எடுத்துகிட்டு இந்தமாரி கொஞ்சோண்டு விட்டுருங்க சொருகிறதுக்கு. ஒத்த விரலில் ஒரு 8 சுற்று, 1 2 3 4 5 6 7 8, 8 சுற்று சுற்றிட்டு அப்படியே இதை வந்து நம்ம கழட்டி மொதல் போட்ட மாதிரியே தான் போட்டுக்க வேண்டியதான். இது ரொம்ப மொத்தமாக இருக்குது இந்த வயிறு. பாருங்க, நம்ம பக்கம் பள்ளம் பார்க்குற மாதிரி வச்சு மொதல் இப்படி ஒரு இது போட்டுட்டு மறுபடியும் இந்த மாதிரி பள்ளம் வச்சு ரொம்ப இழுக்காமல் இப்படி சமமாக வச்சு இப்படி கட்டமாக எடுத்துக்கோங்க. இந்த கூறு வந்துடும், இந்த கூறு வரும். அதேமாரி ஃபுல்லாக பின்னிட்டு இந்த மணி எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
இதுமாதிரி தான் பின்னிட்டு வரணும். பின்னி விட்டு மணி வைக்கும் போது காட்டுறேன். பாருங்க, இதை ஃபுல்லாகவே பின்னிட்டு வந்துட்டேன். நல்லா மொத்தமான ஒயர்லாம் அழகாக இருக்குது. இது டிஸ்கோ ஒயர் பார்த்தாவும் சூப்பராக இருக்குது, அழகாகவும் இருக்குது. இதை வந்து இந்த முனையில் மாட்டினோமே அதில் வந்து நம்ம வந்து இப்படி கோத்து விட்டுக்க வேண்டியதான். இந்த இடம் பெறலாமல் கோருங்க, இந்தமாரி கூறு வந்துடும். இந்தமாரி கூறு வர்றது கொஞ்சம் பார்த்து தான் கோக்கணும். கோத்துட்டு இதை இப்போ என்ன பண்ணுறோம், இதுலேருந்து இதில், ஏன்னா மணியை கோக்குறதுக்கு இதில் நடு சென்டரில் நம்ம கொஞ்சோண்டு இடைவெளி விட்டுடுவோம். ஒயர் இருந்தால் தான் மணியை கோத்து அது லாக் மாதிரி பிடிக்கும். இதுக்கு வந்து ஒரு ஒயர் போதும், இந்த இந்தாண்டி தெரிகிற மாதிரியே. இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இதில் தான் நம்ம மணியை கோக்க போகிறோம். நடு சென்டரில் இருக்கு பாருங்கள் ஒயர், அது உள்ளே விட்டு இழுத்துக்கிட்டு அந்த லூப்புக்கு தகுந்த மாதிரி 2 சுத்தம் 3 சுத்தம் அதிகமாக சுற்றிக்கங்க. நான் இதில் 8 சுற்று சுற்றிருக்கிறேன். இதே பாருங்க, இது வேறு மணி வச்சுக்கலாம். நான் இந்த மணியை நான் வச்சுருக்கிறேன். இந்த மணி எடுத்து காட்டல. அதுதான் இந்தமாரி வச்சு நம்ம வந்து லாக் பண்ணி போட்டு விட்ற வேண்டியதான் கூடைக்கு.
நாலு பக்கத்துக்கும் சொருகிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இதை மூடியில் ஒண்டி நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். நாலு ஒயரையும் நாலு பக்கத்துக்கும் இப்படி போட்டு நம்ம எவ்வளோ கரெக்டாக வைக்கிறோமோ அதேமாரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இது போட்டு விடுங்க. நான் இது மேலே வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. எந்த பக்கம் இருக்கோ அந்த இடத்துல இப்படி சொருவிக்கோங்க. சொருகிட்டு இந்த பச்சை ஒயரை முன்னாடி பச்சை பூ மேலே போட்டிருக்கோமே அந்த பூவை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. முன்னாடி நேராக வச்சு இப்படி கரெக்ட் பண்ணிக்கிட்டு இதை அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு அப்படியே சொருவிக்க வேண்டியதான். நீங்கள் வந்து ஒரு முடிச்சு போட்டு சொருனாலும் ஒயர் கூட இருந்துச்சுனாக்கா இப்படி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. முன்னாடி பச்சை பூவை மேலே உள்ள வச்ச பூவை இப்படி சொருவிக்கிட்டு இப்படி போட்டு முடிச்சு போட்டுட்டு சொருவிக்கிட்டு முடிச்சு வந்து கையில் குத்தாத அளவுக்கு போடுங்க. போட்டு சொருவிக்கோங்க. சொருவிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கீழே உள்ள இந்த பூவை வந்து பண்ணுங்க. லாக் போட்டு நாங்கள் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். இது நான் மேலே பின்னியிருக்கேன். இந்த சைடு தான் அது பின்னணும். மேலே உங்களுக்காக பின்னி காட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நல்ல லைக்கு கொடுங்க. இது எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இந்தமாரி கலர் இந்தமாரி பிப்பி போட்டு ஒயரில் போடுங்க. அப்படியே சக்கரை மாதிரி அழகாக இருக்கும். அதோட இந்த பூ பாருங்கள். இது வந்து பெருசாக இருக்குது. இது வந்து 2-3 பூ பின்னுனாவே இந்த ஜாடியில் வச்சிடலாம் இருக்குது. அது நான் பெருசாக இருக்கேன்னு நான் உங்களுக்கு போட்டு காட்டலை. இது பாருங்கள். இது வந்து சும்மா அலமாரியில் இப்படி வச்சுக்கலாம். இப்படி ஒயர் சுற்றி அடியில் உள்ள ஒயரை அப்படியே வச்சு இப்படி அலமாரியில் நம்ம இப்படி வச்சுக்கலாம். நம்ம இந்த ஒயரில் தான் போட்டிருக்கேன். இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். வச்சுக்கலாம். இந்த ஓரத்தில் வேணால் ஒன்று ஒன்றுலேயும் மணி சுற்றுக்கலாம். இது வேணுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன்.